அதிமுகவிலே இணைந்த திமுகவின் முக்கிய தலைவர் கதரும் ஸ்டாலின். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் தொண்டர்கள் எண்ணிக்கை என்பது அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். ஏன் ஆளும் கட்சியான திமுக இருக்கக்கூடிய முக்கிய நபர்கள் கூட தலைமையின் மீது ஏற்பட்ட கோபம், அதே போல தலைமையுடைய ஆட்சி என்பது கடந்த நான்கரை ஆண்டுகளாக சரியில்லாத காரணத்தால் கூட தற்சமயம் அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டுதான் இருக்கிறாங்க. எப்பொழுதுமே ஆளும் கட்சியை நோக்கித்தான் எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள்லாம் போவார்கள். ஆனால் இங்கே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவை தேடி தேடி மாற்றுக் கட்சி, அதாவது ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களே தி அதிமுகவின் பக்கம் இணைந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே கரூரிலே முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, எம் ஆர் விஜயபாஸ்கர் இருவருமே மாறி மாறி மாற்றுக் கட்சியினரை தங்கள் கட்சியிலே இணைச்சிட்டு வராங்க. இந்த பரபரப்பான அரசியல் சூழலில் கரூர் மாவட்ட திமுக முக்கிய நிர்வாகிகளாக இருந்த முன்னாள் தாந்தோணி நகர செயலாளர் ரவி, துணை செயலாளர் கே மகாதேவன், வடக்கு நகர வர்த்தக அணி அமைப்பாளர் என் பாலாஜி ஆகியோர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலே தன்னை அதிமுகவின் கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் அதிமுகவின் சார்பாகவே அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். கரூரை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜியுடைய கோட்டை அப்படின்னு சொல்றாங்க. கரூரிலே செந்தில் பாலாஜியை மீறி எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்குமே தெரிந்த ஒரு தகவல் தான். அந்த இடத்திலே நமது அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் பார்த்தீங்கன்னா தற்சமயம் திமுக இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளை பூராமே அதிமுகவின் பக்கம் இழுத்துக் கொண்டுதான் தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பதற்கு இன்னும் ஒரு ஆறே ஆறு மாத காலங்கள் தான் இருக்கிறது. இந்த ஆறு மாத காலத்திற்குள்ளாகவே ஒவ்வொரு கட்சிகளுமே மாற்று கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களை தன் தன் கைவசப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அதிமுகவும் அதற்குரிய வேலைப்பாடுகளை மிக தீவிரமாக இறங்கி இருக்கிறது. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்களை தன் பக்கம் இழுப்பது, கூட்டணி பற்றின பேச்சுவார்த்தை, அதுலேயும் கூடுதலாக மா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே யார் யாருடன் கூட்டணி என்பது வைக்கலாம், எத்தனை தொகுதிகளை ஒதுக்கலாம் என அனைத்து விதமான வேலைப்பாடுகளையும் தீவிரப்படுத்தி இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிட்டு திமுக இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் அதிமுக இணைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதே போல ஓபிஎஸ், டிடிவி சசிகலா தரப்பினர் கூட அதிமுகவிலே தன்னை மீண்டும் கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படின்னே கூட. எது எப்படி இருந்தாலும் அதிமுகவிலே நாளுக்கு நாள் தொண்டர்கள் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது. ஒருபுறத்திலே அதிமுகவிலே உள்கட்சி பிரச்சனை என சொல்லிக் கொண்டே உள்கட்சி பிரச்சனை எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. செங்கோட்டையன் போன்றவர்களெல்லாம் அதிமுகவிலிருந்து துரத்தி அடிக்கப்படுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அதிமுகவில் நாளுக்கு நாள் தொண்டர்கள் எண்ணிக்கை என்பது அதிகரித்துக் கொண்டிருப்பதும், அதே போல சமீபத்திலே வந்த கருத்து கணிப்பு முடிவுகள் கூட அதிமுக தான் அதிகப்படியாக வெற்றி வாய்ப்பை பெற இருக்கிறது. கிட்டத்தட்ட முப்பத்தொன்பது சதவீதம் என்பது அதிமுகவிற்கு இருக்கிறது என சமீபத்தில் வெளிவந்த கருத்து கணிப்பு முடிவுகள் கூட தெரிவிக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது அதிமுக, திமுக போன்ற கட்சிகளுக்கு மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல். அதுவும் திமுக இருக்கின்றவர்கள் அதிமுக இணைவது திமுகவிற்கு சற்று சறுக்கலாகத்தான் பார்க்கப்படுகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.